ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இருபத்தஞ்சு நாளில் thalapathy முழு நேர அரசியலில் இறங்க போறாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது ஜனநாயகன் படத்தோட படப்பிடிப்பு ஏப்ரல் பிப்டீன்த் கிட்ட முடியுதான். அதாவது தளபதியோட போர்ஷன் ஏப்ரல் பிப்டீன்த் கிட்ட முடியுது. மேபி அதுக்கப்புறம் மற்ற ஆக்டர்ஸை வச்சு படப்பிடிப்பு நடக்கலாம். ஸோ ஜனநாயகன் ஷூட்டிங்கை முடிச்ச கையோட பூத் கமிட்டி மாநாடு, தென் சுற்றுப்பயணம், மண்டல மாநாடுன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா thalapathy அரசியல் களத்துல இறங்க போறாராம். ஆல்ரெடி இப்பவே ஓரளவுக்கு ஆக்டிவா இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் ஒரு நாள் ஷூட்ல இருக்காரு, அடுத்த நாள் பார்த்தா பனையூர்ல இருக்காரு. ஸோ ஷூட்டிங்ல பிஸியா இருக்கும்போதே பாலிடிக்ஸ்ல ஆக்டிவா இருக்காருன்னா ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெஃபினட்டா தளபதியோட செயல்பாடுகள் பயங்கரமா இருக்கும். So hopefully Thalapathy work from ஹோம்ல அரசியல் பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் ஃபைனலா இதுக்கப்புறம் உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற கட்சி அரசியல் தலைவர்கள் மாதிரி ஊழலோ ஆர் கொலை கொள்ளைன்னு இந்த மாதிரி மிகப்பெரிய விமர்சனங்கள்லாம் thalapathy மேல வைக்கப்படல. பனையூரை விட்டு வெளில வர மாட்டாரு, தென் பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாரு, சோசியல் மீடியா பதிவுகள் அதிகமா வருதுன்னு எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விமர்சனங்கள் தான். ஸோ இதுக்கு மேல தளபதியை குறை சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்றதால ரொம்ப உக்கிரமா ட்ரிகர் ஆனா சினிமாவில் அப்படி பண்றாரு, டான்ஸ் ஆடுறாரு ஹீரோயின்ஸோட அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதை தாண்டி thalapathy மேல மிகப்பெரிய விமர்சனம் எதுவும் வைக்க முடியலன்றது tvkவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.